தைரியம் வேணும். டேட் ஆஃப் பர்த் எல்லாருக்கும் தெரியும், டேட் ஆஃப் டெத்து தெரிஞ்சால் மனுஷன் நிம்மதியாக இருப்பானா? இப்ப எனக்கே ஒரு வாரம் கழிச்சு டேட் போட்டிருக்குன்னு வைங்க, பிஆர்ஓ கூப்பிட்டு அண்ணே தேனிக்கு இருங்க சார், நானே ஒரு வாரம் வீட்டோட இருந்துட்டு போகிறேன், தேனி இதை வச்சு வாழ்க்கை கூட சுற்றியே அலைஞ்சிட்டோமே. வாழ்க்கையின் ரகசியமே இதாங்க. இதை வள்ளுவனா எனக்கு தெரிஞ்சு இப்போ வள்ளுவர் தான் ரொம்ப இது, அவர் தான் சொல்கிறார், ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான் மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும். இதை ஜெயகாந்தன் அவர் பாணியில் சொல்லுவார், பல பேர் செத்து போனதே தெரியாமல் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அது எப்படிங்க செத்து போனது தெரியாமல் சுற்றிக்கிட்டு இருக்க முடியும்? செத்து போறதுன்னா அந்த உடல் இயக்கம் நின்று போவது மட்டும் இல்லைங்க, அடுத்தவனுக்கு உதவுகிற, அடுத்தவனுடைய துன்பத்தை பார்த்து இறங்குகிற, உழைக்கிற எந்த பண்புமே இல்லைன்னா செத்துட்டான்னு தான் அர்த்தம். செத்தாருள் வைக்கப்படும் தான். ஒத்தது அறிவான் எவன் இந்த உலக நடப்பியலை புரிந்து கொண்டு நடக்கவில்லையோ அவனெல்லாம் செத்தாருள் வைக்கப்படும். அந்த மாதிரி வந்து மரணம் என்பது நிச்சயமானது. அதுக்காக இன்னும் சில பேர் இருப்பாங்க, எதை சொன்னாலும் சில பேர்கிட்ட பேசணும்னா பேசி முடிஞ்ச உடனே தற்கொலை பண்ணிக்கலாம்ங்கிற அளவுக்கு தள்ளி விட்டுருவாங்க. நீ சாப்பிடல, என்னத்தையா சாப்பிட்டு என்னையா ஆக போகுது, சாப்பிட்டவனும் சாகத்தான் போகிறான், சாப்பிடாதவனும். அதுக்காக என்ன போய் நேராக சுடுகாட்டில் படுத்துட முடியுமா? சரியா புத்தகத்தில் நடக்கிறியா வாயா போவான், என்ன புத்தகம் படித்து என்ன ஆக போகுது? ஆனால் ஒன்றே ஒன்றுங்க, படித்து என்ன ஆக போகுதுன்னு கேட்காத. ஒரே பிறவி தான். யாருக்காவது நம்பிக்கை இருக்கான்னு 7 பிறவி, இப்போ எத்தனாவது பிறவி எனக்கு தெரியாதுங்க. சில பேர் கால்குலேஷன் எப்படி தான் போடுவாங்களோ தெரியல. 4வது பிறவிங்கிறாங்க, 3வது பிறவிங்கிறாங்க, முற்பிறவியில் நான் அதாக இருந்தேங்கிறாங்க, அடுத்த பிறவியில் நான் சொல்லலைங்க. ஆதி மூலம் திருமுல்லை சொல்றார், கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர்ன்ட்டாங்க. சும்மா கதையை ஓட்டுறாங்க. இப்போ ஏன்டா கஷ்டப்படுறேன் வறுமையில் இருக்கேன்னு சொன்னா, நீ முற்பிறப்பில் ஏதோ பண்ணியிருக்க, சரி எப்போ நல்லா இருப்பேன், அடுத்த பிறவியில் நல்லா இருப்பேன். இப்போ அவன் ஏன்டா நல்லா இருக்கான், அவன் ஏதோ போன பிறவியில் இதுக்கு ஏதாவது கணக்குக்கு ஏதாவது எங்கேயாவது இடிக்குதாங்க. என்னடான்னு கேட்டால் போன பிறவியில் நீ சரியா இல்லைங்கிறான். எப்படா நல்லா இருப்பேன்னா அடுத்த பிறவியில் நல்லா இருப்பேங்கிறான். இதையெல்லாம் மார்க்ஸ்னு ஒரு மாமேதை தான் உடச்சி தள்ளி விட்டு போனார். இல்லை உன் சொத்தை உன் உழைப்பை பூரா திருடி அவன் நின்றுக்கிட்டு இருக்காண்டா, அதனால தான் நீ கஷ்டப்படுற, அவன் நல்லா இருக்காண்டான்னு சொல்லிட்டு ரகசியத்தை உடச்சி விட்டு போயிட்டார். அதுதான் சர்ப்ளஸ் வேல்யூன்னு உலகம் கொண்டாடிச்சு பின்னால். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த மண்ணுக்கும் மனிதர்களுக்குமான எல்லாரும் மனுஷங்க கிடையாதுங்க. இப்போ அண்மையில் வந்து நாறும்பூநாதன் ஒரு பெரிய எழுத்தாளர் இறந்து போனார். அவர் தான் நெல்லை புத்தக திருவிழாவை மிக சிரத்தை எடுத்து நடத்தியவர். அவர் ஒரு கதை எழுதியிருக்காருங்க, கலைஞர்களுடைய உயிர் எங்கே இருக்குது? பழைய கதையெல்லாம் படிப்போம்ல, அந்த அவருடைய உயிர் எங்கே இருக்குன்னா 7 மலை தாண்டி, 7 குகை தாண்டி, 7 மரம் தாண்டி ஒரு கிளி இருக்கும், அந்த கிளிக்குள்ளே இருக்கும்னு. இதே தேனி மாவட்டத்தில் எவ்வளவோ கலைஞர்கள் இருக்காங்கல்ல, அவங்க உயிர் எங்கெங்க இருக்கு? நானும் ஒரு கதையில் சொல்லுவார். ஒரு கல்யாணம், நீங்களும் இப்போ உங்களை வேண்டி அன்போட வேண்டி கேட்டுக்கிறேன், கல்யாண வீட்டுக்கு போனீங்கன்னா கல்யாண வீட்டுக்கு போங்க.
என்னடா கல்யாண வீட்டுக்கு போனால் கல்யாண வீட்டுக்கு தானே போக முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? எங்கே நம்ம கல்யாண வீட்டுக்கு போகிறோம்? ஒரே நாளையில் 7 பத்திரிகையை வச்சுக்கிட்டு எவன் மூஞ்சியும் பார்க்காம ஏதோ வட்டி கடையில் போய் பணம் கட்டுற மாதிரி இந்த மொய்யை செஞ்சிரு மாப்பிள்ளைன்னு சொல்லி நாங்கள் கொண்ட தலையை காட்டுறேன், அங்கே தலையை காட்டுறேன், அங்கே தலையை காட்டுறேன்னு ஒரு வீட்லையும் சாப்பிடாம கடைசி வீட்டில் சாப்பிடலாம்னு நினச்சி போனால் அவங்க மண்டபத்தை சாத்திட்டு வெளியே வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் வீட்டில் வந்து பழைய சோறு இருக்கான்னு விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம். பரபர பரபரன்னு இருக்கும்ல. நீங்கள் அவங்களெல்லாம் உங்கள் எப்படியோ மொய் செஞ்சுட்டா போதும், நீங்கள் வந்தால் என்ன வராட்டி என்ன, அவனுக்கு கவலை இல்லை. இப்போல்லாம் ஜிபே நம்பரே போட்டு விட்றாங்க பத்திரிக்கையில். அது நம்ம பக்கம்தான் என்றதுக்கு கவுண்டர் வச்சு மிஷின்லாம் வச்சுட்டாங்க. இதெல்லாம் கூட பிரச்சனை இல்லைங்க. ஆனால் நீங்கள் போனீங்கன்னா அந்த நாதஸ்வரம்னு வாசிச்சுட்டு உட்காந்துக்கிறார்ல, என்னைக்காவது சாப்பிட்டு முடிச்சுட்டு அவரை பார்த்து ரொம்ப அருமையாக வாசிங்கங்க, நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி பாருங்க. இதைத்தான் நாறும்பூர் ஒரு கதையாளி இருந்தார். ஒரு கல்யாண வீடு, ஒரு நாதஸ்வரம் பெரிய வித்வான் ஒரு காலத்தில். பிறகு கால வெள்ளத்தில் இப்போ யாரும் நாதஸ்வரம் வைக்கிறா, அவருக்கு ஒரு 3000 கொடுக்கணும்னா நீங்கள் பென் டிரைவை சொல்லி விடுங்க, அதே முடிஞ்சு போயிருங்கிறாங்க. ஒரு பென் டிரைவுக்கு உயிர் கிடையாதுயா. ஒரு கலைஞன் உயிரோடு வாசிப்பதற்கும் ஒரு பென் டிரைவ் பாடுவதற்கும், அதைத்தான் இளையராஜா அடிக்கடி சொல்கிறார். கம்ப்யூட்டரில் கூட கக்க பக்க கக்க பக்க கக்க பக்கன்னு அழுத்தினா வந்துடும். ஆனால் இளையராஜா தன்னுடைய ஆன்மாவை உருக்கி அதிலேருந்து ஒரு ராகத்தை எடுத்து வெளியே கொடுக்குறாருல, அது ஒருபோதும் வராது. அது மாதிரி ஒருத்தர் வாசிச்சுக்கிட்டு இருக்காரு. எல்லாரும் திங்கிறாங்க, போகிறாங்க, வர்றாங்க, நேரம் ஆயிரும். யாருமே அவரை பார்த்து சாப்பிட்றியலான்னு ஒரு வார்த்தை கேட்க மாட்டாங்க. இவரும் வாசிச்சு முடிச்சிருவார். முடிச்சிட்டு சாயந்தரம் ஒரு கச்சேரி வேற பேசியிருப்பார். அந்த வீட்டில் காசெல்லாம் கொடுத்துட்டாங்க, அதுலெல்லாம் ஒன்றும் குறையில்லை. ஆனால் ஒரு மனுஷன் உட்காந்து குரூப்போட வாய்ச்சார, ஒரு வாய் சாப்பிட்டலானே வானே சாப்பிட்டு போங்கன்னு எவனும் சொல்லல. அவன் வேலையை அதில் பாதி பேர் போதையில் இருக்கான், மீதி பேர் சுமாராக இருக்காங்க. அவன் ரொம்ப நொந்து போய் வயிறு பசி எரியுதுங்க அப்படியே கப்ப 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 கப்பன்னு. நீங்கள் நாயனத்தெல்லாம் எடுத்து நான் வாய்ச்சதில்லை, அவங்க நீங்கள் பாருங்கள், உயிரே போயிட்டு தாங்க வரும். அவங்க வெறும் காற்றே இல்லைங்க, தங்கள் சுவாச காற்றைத்தான் அவர்கள் ராகமாக மாற்றுகிறார்கள். அதனால தான் இசையராஜா அது சிவவாத்தியம் பாரு, ராஜவாத்தியம்னு சொல்லுவாங்க நாதஸ்வரத்தை. நீங்கள் எஸ் ராமகிருஷ்ணன் கூட அதை அடிப்படையாக வச்சு நாவல் எழுதியிருப்பார், நிறைய நாவல் வந்திருக்கு. அப்படி பசி எரியும். ஆனால் ஒரு மனுஷனுக்கு ஒரு சுயமரியாதை, கலைஞன்னா சுயமரியாதை தானே. சோறு அவனா போய் பந்தியில் உட்கார மாட்டான், அப்படி எவனும் சொல்லலை நம்ம ஏன் போய் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு சைக்கிள் ஏறி உட்காருவாருங்க. நான் சொல்றது நாறும்பூநாதனுடைய கதை. அப்போ ஒரு சாதாரண ஆள் மேலே சட்டை கூட போடாமல் துண்டோட போட்டு வந்து அவர் கிட்ட வந்து, அண்ணே நீ இன்னைக்கு வாய்ச்ச கல்யாணி ராகம் பிரமாதம்ண்ணே அப்படின்னு சொன்ன உடனேயே பசிச்ச அந்த வயிறுக்குள்ளே இருந்த பசியெல்லாம் வெளியே போய் ஒரு கலைஞனுக்குள்ளே இருந்த கலைஞன் வந்து ஐயோ அடுத்த கச்சேரிக்கு லேட் ஆகின்ட்டு வேக வேகமாக சைக்கிளை மிதிச்சுக்கிட்டே போவார். இந்த இடத்த நீங்கள் எப்படி புரிஞ்சுக்குவீங்க? பசிதான். ஆனால் யாரோ ஒரு முகம் தெரியாதவன் தன்னுடைய கலையை அங்கீகரித்த பிறகு 1000 யானையின் பலம் அவனுக்கு வந்து விடுகிறது.